இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பிறகு ஈழத்தமிழர்களினுடைய செயற்பாடுகளிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பங்கு இருக்கிறது. தனிமனித செயற்பாட்டாளர்களாக ஒவ்வொருவரும் தங்களுடைய செயற்பாடுகளை பல தளங்களிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி கட்டமைப்புகளாக, அமைப்புகளாக, வளாகங்களாக, மையங்களாக செயல்பட வேண்டியவர்களும் தங்களுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் ஊடகவியலாளர்களாக ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் எங்களுடைய பணியையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தளங்கள், களங்கள் மாறலாம், ஆனால் இலக்குகள் நோக்கிய பயணங்கள் என்பது எப்போதுமே செயற்பட்டு கொண்டிருக்க வேண்டிய ஒரு விடயம். அதிலும் குறிப்பாக புலம்பெயர் தேசத்திலே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த கட்டமைப்பை நகர்த்தி சென்று எந்த இலக்குக்காக அது உருவாக்கப்பட்டதோ அதை நோக்கி நகர்வது என்பது மிக சவாலானது. ஒரு ஆண்டு நகரலாம், இரண்டு ஆண்டுகள் செல்லலாம். ஆனால் ஒரு தசாப்த காலத்தை தாண்டி, பத்து ஆண்டுகளை தாண்டி ஒரு கட்டமைப்பு நகர்ந்து கொண்டு செல்கின்ற வேளையிலே அந்த கட்டமைப்பு ஏராளமான சவால்களை சந்தித்திருக்கும். அந்த சவால்களை வெற்றி கொண்டிருக்கும். சில சவால்களை முறியடிக்க முடியாமல் வேறு ஒரு பாதை அல்லது வேறு ஒரு வழி எடுத்துக்கொண்டு இலக்கை நோக்கி நகர்ந்திருக்கும். மறுபுறத்திலே பத்து ஆண்டுகள் என்பது சாதாரணமானதல்ல. இந்த பத்து ஆண்டுகளில் ஏராளமான கேள்விக்கணைகள், ஏராளமான விமர்சனங்கள், ஏராளமான குற்றச்சாட்டுகள், ஏராளமான முதுகு குத்தல்கள், இவை எல்லாவற்றையும் தாண்டி தமிழ் மக்களின் ஏகோபித்த ஆதரவும் அவர்களுடைய உறுதிப்பாடும் உறுதுணையும் இருக்கும். இப்படி பல விடயங்களை இன்றைக்கு நான் சந்திக்க போகின்ற இந்த கட்டமைப்பு சந்தித்திருக்கலாம், இல்லை சந்திக்காமலும் நகர்ந்து கொண்டு போகலாம். ஆனால் பேசுவதற்கும் கேட்பதற்கும் தமிழர்களாக உங்களைப் போல எனக்கும் அல்லது என்னைப் போல உங்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கின்றது. மனம் திறப்பதற்காக உலக தமிழர் வரலாற்று மையத்தினுடைய உறுப்பினர்களோடு நாங்கள் பேச போகிறோம். இன்றைக்கு அவர்களுடைய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். நிறைய கேள்விகள் வந்திருக்கிறது அல்லது நிறைய விடயங்கள் அவர்களும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார்கள். ஆரம்பித்தது எதற்காக, எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படி செயல்பட்டிருக்கிறோம் போன்ற விடயங்களை பேசுவதற்காக அதனுடைய ஆரம்ப கால உறுப்பினர்களோடு ஆரம்ப காலம் எப்படி இருந்தது என்பதை பேசுவதற்காக என்னுடைய திரு சங்கீதன், அதே போல திரு அகிலன், திரு ஸ்கந்தா ஆகிய மூன்று பேரும் இருக்கிறார்கள். மூவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சங்கீதன், முதல்ல உங்கள்கிட்ட ஆரம்பிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான ஈழத்தமிழர்களுடைய பயணம் என்பது மிக முக்கியமானது. அதில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி, புலம்பெயர் தேசத்தில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை நகர்த்தி செல்வது என்பது சவால்களானதாகவும் இருக்கலாம் அல்லது இலகுவானதாகவும் இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் முதல்ல இந்த உலகத் தமிழர் வரலாற்று மையம், இப்போது உலகத் தமிழர் வரலாற்று வளாகமாக அறியப்படுகின்ற இந்த உலகத் தமிழர் வரலாற்று மையம் தோற்றம் பெற வேண்டும் என்று உங்களை போன்றவர்கள் ஏன் நினைத்தீர்கள்? எந்த பொறி எங்க உங்களுக்கு தட்டுச்சு?
இந்த சந்திப்பில் உங்கள் எல்லாரையும் நாங்கள் சந்திப்பதில் ஒரு நிறைவு இருக்கின்றது. குறிப்பாக ஒரு நீண்ட பயணத்தின் பின்னர் எங்களுடைய மிக நெருங்கிய நட்பு உறவு சதிசூடாக இந்த விடயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வருவதிலையும் எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கின்றது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய ஆயுத போராட்டம் ஒரு மௌனத்துக்கு வந்த பின்னர் நாங்கள் எல்லாம் புலம் வலிந்து புலம்பெயர் தேசத்துக்கு தள்ளப்பட்டோம் அல்லது நாங்கள் புலம்பெயர்ந்திருந்தோம். அந்த இடத்துல புலம்பெயர் எங்களுக்கு ஒரு ஒரு நிதர்சனம், ஒரு உண்மை தெரியும் அப்படின்னு சொன்னா எங்களுடைய யுத்தம் எவ்வாறு முடிவுக்கு வந்திருக்கிறது, ஆயுத போராட்டம் எவ்வாறு முடிவுக்கு வந்திருக்கின்றதுன்றது எங்களுக்கு நிதர்சனமாக தெரியும். ஏன்னா அந்த மண்ணுக்கு இருந்து வெளியேறி வந்து நாங்கள் என்ற வகையில். அந்த வகையில புலம்பெயர் தேசத்துக்கு நாங்கள் வந்த உடனேயே இந்த நாடுகள் இருந்த எங்களுடைய தேச பெற்றாளர்கள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய இந்த தாயகத்தையும் இந்த மண்ணையும் புரட்சியாக நேசிச்சு கொண்டிருந்த உறவுகள் நோக்கித்தான் நாங்கள் ஓடி வந்த நாங்கள். அவ்வாறு வந்த இடத்துல எங்களுக்கு ஒரு விடயம் தெளிவாக இருந்தது அல்லது தென்பட்டது, புலப்பட்டது. எங்களுக்குன்ற ஒரு தளம் இருந்தால்தான் நாங்கள் இனி எங்களுடைய தாயகத்தை நோக்கி நகர முடியும். அது குறிப்பாக எங்களுடைய தாய மண்ணிலிருந்து நாங்கள் மிக மோசமாக துரத்தி அடிக்கப்பட்டு அல்லது வெளியேற்றப்பட்ட சூழலில அதை நாங்கள் ஒரு சுதந்திரமான எங்களுடைய கருத்துக்களோட முன்னிறுத்தக்கூடிய ஒரு இடமாக புலம்பெயர் தேசம்தான் இருந்தது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு இந்த தாயகத்துக்கு நாங்கள் விட்டு வெளியேறி இந்த நாட்டுக்கு வந்த பிற்பாடு எங்கள்கிட்ட அவ்வாறு ஒரு எண்ணம் ஒரு பெற்று கருப்பெற்றிருந்தது. அந்த கருவை வந்து எங்களோட அவைகள்கிட்ட அந்த எண்ணங்கள் இருந்தது. என்னென்று நாங்கள் இந்த புலம்பெயர் தேசத்தை நோக்கி நாங்கள் இருந்து எங்களோட தாயகத்தை நோக்கி வேலை செய்யலாம் என்ற எண்ணங்கள் எங்கள் தேச பெற்றவர்கிட்டையும் இருந்தது. அவர்கள் ஊடாக இந்த எண்ணம் எங்களுக்கு இருந்தது. குறிப்பாக எங்களுடைய அடி நாதமாக இருக்கிறது மாவீரர்கள். அந்த நாங்கள் யுத்தத்தின் முடிவில எங்களுக்கு தெரியும், நாங்கள் யாழ்ப்பாண மண்ணை விட்டு வெளியேறி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட நேரமே எங்களுடைய துயிலும் இல்லங்கள் எவ்வாறு அழிக்கப்பட்டது என்ற அந்த அனுபவம் இருந்தது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிந்த நேரம் எங்களுடைய சகல துயிலும் இல்லங்களும் அழிக்கப்பட்டிருந்தது. அந்த மாவீரர்களுடைய தியாகம் தான் எங்களுடைய எதிர்காலத்தை வழிநடத்த போதுன்ற வகையில் இந்த மாவீரர்களுக்கான ஒரு அடையாளமாக ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்தையோ அல்லது ஒரு மாவீரர் நினைவாலயத்தையோ உருவாக்க வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருந்தது. அதுதான் அடிப்படை எண்ணமாக இருந்து இந்த உலகத் தமிழர் வரலாற்று வளாகம் என்ற அந்த கருப்பொருள் உருப்பெற்றது. அந்த நேரம் எங்களுடைய பேர்கள் எதுவும் இருக்கையில் எங்களுக்கு இருந்தது ஒரே ஒரு எண்ணம், எங்களுடைய மாவீரர்களுக்கான ஒரு நினைவாலயம் அல்லது துயிலும் இல்லம் ஒன்றை நாங்கள் உருவாக்குவோம். அது மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்க நிறைய நடைமுறை சிக்கல்கள் எங்கள்கிட்ட இருந்தது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டே நாங்கள் அந்த கருவை நடைமுறைப்படுத்த வழிகிட்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு இடமெல்லாம் பார்த்து சில ஆட்கள் அதை உதவி செய்கிற சூழல் இருக்கையில் இப்போ வந்து இங்கே களச்சூழல்கள் மாறிக்கொண்டிருந்த அடிப்படையில் அது அவ்வாறே நகர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் இந்த எண்ணம் முழுமையான ஒரு வடிவத்துக்குள்ள வந்து எங்களுக்கான ஒரு சொந்த நிலத்தை இந்த புலம்பெயர் தேசத்துல நாங்கள் வாங்கி எங்கள் தமிழ் மக்களின் பேரால அவர்களின் முழு ஒத்துழைப்போட வாங்கி அது ஒரு அடையாளமாக வச்சு நாங்கள் நகரணும் என்ற வகையில தான் இந்த எண்ணம் வந்து கருவுற்று நடைமுறைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு.
நீங்க இந்த இடம் அதை மாதிரி வாங்கினதுன்ற விஷயங்களை சொல்லும்போது அதை பற்றி நாங்கள் கதைக்கணும் கொஞ்சம். ஆனால் அதுக்கு முன்னுக்கு அகிலன் உங்கள்கிட்ட வரலாம். என்றால் சங்கீதன் குறிப்பிடும்போது தேசப்பற்றாளர்கள் இங்கே இருக்கும்போது அவையோடு இணைந்து நாங்கள் செயல்படணும் என்று சொல்லி இந்த ஒரு முயற்சி எடுத்ததா சொல்லியிருந்தார். நீங்க அதை அவர்களுக்கு முன்னைய காலத்திலிருந்து இங்கே இருக்கிறீங்க, ஏராளமான விஷயங்களை பார்க்குறீங்க.
அஹ் இப்ப இவர் குறிப்பிட்ட மாதிரி மாவீரர்களுக்கான ஒரு நினைவாலயம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது. ஆனால் ஏற்கனவே இங்கே பல செயற்பாட்டாளர்கள், செயற்பாட்டு கட்டமைப்புகள் இருக்கின்ற வேளையில உலகத் தமிழர் வரலாற்று வளாகத்தினுடைய தேவை அல்லது இதனுடைய முக்கியத்துவம் எப்படி வித்தியாசப்பட்டிருந்தது ஆரம்பிக்கின்ற வேளையில?
நன்றி சதீஷ். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க மக்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். என்ன சொன்னா சதீஷ், இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்துக்கு பிறகு வந்து புலம்பெயர் தேச மக்கள், தாயத்திருந்த மக்கள் எல்லாத்தையுமே ஒரு மிகப்பெரிய தொய்வு இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மக்களுடைய செயற்பாடு, மக்கள் இந்த ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள், தாயம் சார்ந்த விஷயங்கள்ல மக்கள் தா சுயமாக வாங்கி அதுக்குரிய வேலைகள் என்றது வந்து சரியான ஒரு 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 மந்த நிலையில தான் இருந்தது. என்ன சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வீழ்த்தப்பட்ட நாங்கள், எங்களுடைய தலைமையில தொடர்புகள் இல்லாமல் இருந்தது. எங்களுடைய எங்களை வழிநடத்திய மாபெரும் இயக்கத்தின் அந்த ஆயுத மௌனிப்பு, அந்த யுத்தத்தின் முடிவு வந்து எல்லாருமே மனநிலை பாதித்திருந்தது. அந்த டைம் தாயத்திலிருந்து போராளிகள் இப்போ சங்கீதம் சொன்ன மாதிரி புலம்பெயர் தேசம் நோக்கி வந்திருந்தார்கள். அப்ப நாங்கள், அப்ப நானும் குணசீலன் நண்பரும் வந்து நாடாளுமன்ற அரசாங்கத்துல வந்து நாங்கள் உறுப்பினராக இருந்த காலம். அப்ப வந்து அதுக்கு முதலே வந்து இப்ப எங்களுக்கு ஒரு தளம் வேணுமன்றது வந்து ஏற்கனவே எல்லாற்ற மனசுலையும் வந்து உதித்திருந்த ஒரு விஷயம்தான், எங்களுக்கான ஒரு தளம் ஒன்று வேணுமென்று. அப்ப எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தால் இப்போ நாடாளுமன்ற அரசாங்கத்துல ஒரு பதினாலு பதினாலு ப்ரொஜெக்ட் வந்து புலம்பெயர் தேச மக்களுக்கு தேவை என்ற வகையில அவை வந்து பல அறிஞர்களை வச்சு ஆய்வு செய்து ஒரு பதினாலு திட்டம், எங்களோட எதிர்கால தமிழினத்துக்கு தேவையான திட்டம் என்று ஒரு பதினாலு திட்டங்களை வகுத்திருந்தது. அதுல வந்து அது எங்களுக்கு ஒரு தளம், அதாவது இந்த மாவீரர்களுடைய வரலாறு, இந்த மாவீரர்களை போற்றக்கூடிய வகையில ஒரு தூ ஒரு பொதுவான ஒரு துயிலும் இல்லம் வேணும் என்ற ஒரு இதுவும் வந்து அந்த திட்டத்துல இருந்தது. அப்ப அப்படி ஒரு சந்திப்புக்கு நாங்கள் இருந்த நேரம் செல்லப்பா ஐயாவுக்கு வந்து இந்தியாவில வந்து பாஸ்போர்ட், அவருடைய பாஸ்போர்ட் முடக்கத்தில் இருந்தது. அவருக்கு வெளியேறாத சுச்சுவேஷன் அது. அந்த டைம்ல தான் அவருடைய கடவுச்சீட்டு கடவுச்சீட்டை எடுத்து பிரித்தானியாவுக்கு வரக்கூடிய ஒரு இது வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பம் கிடை அந்த சந்தர்ப்பம் அந்த செய்தி எங்களுக்கு கிடைச்சதை விட அப்ப நாங்கள் ஒரு இதுக்குள்ள வந்தோம். அப்ப அவர் எங்களோட தமிழ் மக்களால் அறியப்பட்ட ஒரு பாடகராகத்தான் இருந்தவர், எங்களோட ஈழ தேசத்தோட பயணித்தவர் அவர். அப்ப அவருடைய அனுமதியோட அவரை இங்கே வரவழைத்து இந்த இப்படி எங்களுக்கு ஒரு நிலத்தை வேண்டுறதுக்கு அவர்களாக நாங்கள் ஒரு பரப்புரை செய்து இயலுமான நிதியையும் திரட்டி எங்களுக்கான தளத்தை உருவாக்கும் என்ற ஒரு இதுல வந்து அப்ப சங்கீத வந்து வந்து இங்க புலம்பெயர் பிரித்தானியாவில் இயங்குகிற காலம். அப்ப நாங்கள் குணசீலன் என்ற முன்னாள் நடந்த உறுப்பினர், நான் சங்கீத போராளிகளோட வந்து காய்ச்சி காய்ச்சினாங்கள். அதாவது காய்க்கக்குள்ள வந்து அப்ப இருந்த மனநிலை வந்து எங்களுக்கு ஒரு தளம், அதாவது வந்து எல்லாரும் எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு தளம் ஒன்று உருவாகணும் என்று சொல்லி ஒரு அவாகம் இருந்தது. இப்ப வந்து கதைச்ச இடத்துல இது எங்களுக்கு தேவையான விஷயம், உடனடியாக நடைமுறை கொண்டு வரணும் என்று அந்த இடத்துல இருந்து உருவாக்கப்பட்ட பணிதான் இது. இந்த தளத்தை ஒரு அமைப்பதற்கான தொடக்கம் என்று நான் பார்க்கிறேன். சங்கீதங்க ஞாபகம் இருக்கும். அதுல இருந்துதான் சங்கீத தெரிஞ்ச சங்கீத சக போராளிகளோட அவை கதைச்சி அவர்களை உள்வாங்கினது. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச எங்களோட செயற்பட்ட இந்த செயற்பாடுகளை உள்வாங்கி ஒரு மாபெரும் கட்டமைப்பாக அமைச்சு, அப்ப இந்த நாட்டுல வந்து ஒரு விஷயத்தை ஒரு வளாகத்தை பண்ணா அதுக்கு வந்து சட்ட பொறிமுறைகள் இருக்குதானே.
நிச்சயமா
இப்போ அதுக்காக வரலாற்று மையத்துக்குரிய ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி ஹவுஸ்ல வந்து இதை பதிவு செய்து ஒரு கம்பெனியாக உருவாக்கி அதை அப்புறம் அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் ஆரம்பத்துல தொடக்கம் அப்படித்தான் இருந்தது.
கம்பெனியை பதிவு செய்திருக்கிறீங்க. ஆரம்பம். ஓகே.
அப்ப தொடக்கத்துல வந்து சரட்டியா தரமாட்டாங்க தானே.
ம்.
அப்ப நாங்கள் வந்து கம்பெனி கம்பெனி ஹவுஸ்ல இருந்து ஒரு வருஷம்
இப்போ அதில் குறுக்கிற கம்பெனி, இப்போ கம்பெனி ஹவுஸ் போது நீங்கள் என்ன மாதிரி எத்தனை போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருந்து நம்ம இல்லை ஷேர் ஹோல்டர்ஸ் இருந்து நம்ம யார் யார் அதுக்குள்ள உள்வாங்குனீங்க? ஏன்னா இது தொடர்பில் விமர்சனங்களும் வெளியில இருக்கு.
நிச்சயம்
நிறைய பேர் நாங்கள் இதுக்குள்ள இருந்தோம், எங்களை வெளியில தள்ளி விட்டுட்டு இன்றைக்கு கொஞ்சம் பேர் இருக்கணும் என்ற குற்றச்சாட்டையும் வைக்கணும். அப்போ அதை நீங்க ஆரம்ப காலத்துல யார் யார் இருந்தேன்னு சொன்னா கொஞ்சம் தெளிவா இருக்கு.
நிச்சயம் அந்த குற்ற அந்த இது நான் பார்த்தேன். அதுல ஒரு சிலர் வந்து வரலாற்று மையத்தின் முதலாவது ஃபவுண்டர் நாங்கள் தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். அது அப்படி நடக்க இல்லை. இந்த விஷயங்கள் கதைக்கப்பட்டு இப்ப சங்கீத என்ன வந்து இப்போ சுதந்திரகுமார் அண்ணன், சுதந்திர சுதந்திரகுமார் அண்ணன், ஸ்கந்த அண்ணையாக்கள் அவர்கள் வந்து இந்த நாட்டில் பல பல வருடங்களாக எங்களோட தாயை நோக்கி எங்களோட செயற்பாடுகள் செயற்பட்டு கொண்டு வந்தார்கள். அப்போ சங்கீத அண்ணன் வந்து சுதந்திர அண்ணன், ஸ்கந்த அண்ணாக்களோட தொடர்பு எடுத்து இந்த விஷயத்தை விளங்கப்படுத்தி நாங்கள் ஒரு விளங்கப்படுத்தி காட்சி கொண்டிருக்கக்குள்ள வந்து இதுக்கான பொறிமுறை இந்த நாட்டில் நாங்கள் ஒரு ஒரு இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னா அதுக்கு ஆரம்ப ஆரம்ப கட்ட பணிகள் இருக்குத்தானே. அந்த வகையில சுதந்திர சுதந்திரன் தான் தன்னுடைய பெயரை முதலாவது சங்கீதங்களுக்கு கொடுத்து எங்கள் கம்பெனி ஹவுஸ்ல வந்து முதலாவது சேமனா வந்து சுதந்திரனை தான், சுதந்திரன் பேர் தான், சுதந்திரமாரன் சுதந்திரமார் அவருடைய பெயர் தான் அதில் பதிவு செய்திருந்தது. அதுதான் தொடக்கம்.
இந்த நிலம் உட்பட இந்த கம்பெனி எல்லாமே அவற்றை பேர்ல மட்டும்தான் பதிவு செய்யப்படும்.
முதலாவது தொடக்கத்துல அப்படி இருந்தது. ஏன்னா ஆரம்பத்துல தொடக்கத்துல வந்து கன விஷய கன பேருடைய பேர்களை கொண்டு வந்து அதுக்குள்ள கன இதுகள் இருக்குமென்றதுக்காக இதை இலகுவாக நகர்த்துவதற்காக அவற்றை பேர் அவற்றை பேர்ல தொடங்கப்பட்டது. அது பிறகு காலப்போக்கில் அது விரிவாக்கம் அடைஞ்சது. அது இன்றைக்கு அது ஒரு சேரிட்டிக்குள்ள ஒரு வருடத்துல இருக்குது.
இப்போ ஒரு சேரிட்டியா பதிவு செய்திருக்கு.
சேரிட்டியை இப்ப பதிவு செய்யப்பட்டது. தொடக்கம் அதுதான். அதுல இந்த அது மிக தெளிவான பதிவு. அது சார்ந்து ஸ்கந்தன கதைக்குள்ள அவற்றை பதிவையும் செய்வார். இப்படித்தான் இந்த விஷயம் உருவாக்கப்பட்டு.
ஓகே, ஸ்கந்தாட்டே நாங்கள் போகலாமான்னு நினைக்கிறேன். இப்போ இது உருவாக்கப்பட்டது ஒரு பக்கத்துல தாயகத்துல இருந்து போராளிகள் வரையிலும் இங்க உங்களை போன்றவர்களுடைய தேசத்துக்காக உழைத்தவர்களுடைய தொடர்புகள் கிடைக்குது. இப்படி ஒரு உருவாக்கம் வரும்போது காணி வாங்க, ஓகே, அந்த எண்ணம் சரி. ஆனால் காணி வாங்கும்போது இப்படி ஒரு பெரிய காணி, ஒரு பெரிய பட்ஜெட், அது பெரிய அளவில் செலவழிக்க வேணும், பெரிய அளவில் பணம் தேவை. அடுத்தது ஆக்ஸ்போர்ட், இது ஒரு ஒரு பகுதியில இருக்கு, ஒரு பகுதியில இருந்து வார மக்களுக்கு மட்டும்தான் இலகுவாக இருக்கு அப்படி என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்தது அந்த நேரத்துல, இப்பவும் வரைக்கும் அது இருக்கு. ஆனா இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நீங்க இந்த பகுதியில இவ்வளவு பெரிய ஒரு காணியை வாங்கினதற்கான காரணம்ன்றது நிச்சயமா உங்களோட தரப்புல இருக்கும். அது என்ன என்ன காரணத்துக்காக வாங்கினீங்க இந்த இடத்துல?
காரணம் என்னென்னா, தமிழ் மக்களுக்கு ஒரு தளம் வேணும் என்பது முக்கியமான ஒரு விஷயம்.
இங்கே இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்த மக்கள், போராளிகளாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும், இல்லை எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருந்தது என்னன்னா, தமிழர்களுக்கு இவ்வளவு காலம் இங்கே ஒரு இடம் இல்லையான்னு ஒரு கேள்வி இருந்தது.
ம். ம்.
அந்த கேள்வியை நிவர்த்தி செய்யறதுக்காக நாங்கள் சங்கீதன், இதுக்குள்ள டாக்டர் புவிநாதன் ஒருத்தர் இருந்தவர், எல்லாரும் வந்து ஓடி திரிஞ்சு கொஞ்சம் காணிகள் பார்த்து நாங்கள் எவ்வளவு லண்டனுக்கு உட்பட்ட இடங்கள்ல காணி வேண்டுறோமோ அவ்வளோத்துக்கு அதன் விலை வந்து பத்து மில்லியன், பன்னெண்டு மில்லியன், பதினஞ்சு மில்லியன்.
ம்.
அது எங்களோட அப்போதைய நிலைமைக்கு க கடைசி வரையும் கட்டாதுன்னு தெரியும். அப்போ நாங்கள் பார்த்த இடத்துல இந்த காணி நான், சங்கீதன், டாக்டர் புவிநாதன், இன்னும் ஒரு நாள் கொஞ்சம் பேர் வந்து பார்த்து நாங்கள் பார்த்து நல்லா பிடிச்சிருந்தது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த காணியில வந்து எங்களுக்கு தேவையான நூற்றி எட்டு ஏக்கர் நிலம் இருக்குது, மாவீரர் துயிலும் இல்லம் அமைக்கக்கூடிய வசதிகள் இருக்குது, ஒரு ஆறு ஒன்று ஓடுது, அதில் ஒரு முள்ளிவாய்க்கால் தூபி முள்ளிவாய்க்கால் நிவாலயம் போடக்கூடிய ஒரு வசதி இருக்குது.
ம்.
இப்படி எல்லாத்தையும் பார்த்து இந்த காணி எங்களோட விலை மதிப்புக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனுக்கு உள்ள வரக்கூடியதாக இருந்தது. ஆனபடியாக இந்த காணியை வேண்டும் என்று நாங்கள் எல்லாரும் முடிவெடுத்து, சரி இந்த காணியை வேண்டது அடுத்தது இதுக்குள்ள யாரை இன்வால்வ் பண்ணுற ஒரு பிரச்சனை இல்லை. ஆரம்பத்தில் நாங்கள் வேர்ல்ட் தமிழ் ஹிஸ்டாரிக்கல் சொசைட்டி என்று சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணோம் என்று. அப்போ எனக்கு என்னுடைய ஆஃபீஸில் ஒருத்தர் வேலை செய்து கொண்டிருந்தவர் கேதீஸ்வரன் சொல்லி. அப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணு, ரெஜிஸ்டர் பண்ணி துவங்குவோம். அப்போ சங்கீதன் கேட்டேன், சங்கீதம் சொல்லி கொண்டு போயிட்டு யாரோ ஒரு முக்கியமானவர் போட்டு துவங்குவோம். இங்கே முக்கியமாக செய்யக்கூடிய ஆளும் ஆளும் உள்ள ஆளும் சொல்லி சொன்னால் எங்களுக்கு பட்டது சுதந்திரகுமார் தான். அவருக்கு நேராக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவர் முதல் கொஞ்சம் என்னத்துக்கு வேறு ஆக்களை போடலாம்னு நான் சொன்னேன். இல்லை நீங்கள் தான் இதில் வரணும்னு அவர்கிட்ட பேரை உடனடியாக ஃபேக்ஸ் பண்ணேன். ஃபேக்ஸில் அனுப்பின பாஸ்போர்ட்டை. அப்புறம் இந்த காணியை வேண்டி நாங்கள் செய்து கொண்டு போய்க்கல மாதம் மாதம் வளர்ச்சி அடைச்சு கொண்டு போச்சு. அப்போ முதல் பிரச்சனை எங்களுக்கு இருந்தது பணம்.
ம்.
அந்த பண பிரச்சனையை நாங்கள் எடுத்து ஒரு பிரிட்ஜிங் லோன் செய்து இந்த அதை கவர் பண்ணுறதுக்கு பேருந்து இன்னொரு லோன் எடுத்து எல்லாத்தையும் முடிச்சு இப்போ ஓரளவுக்கு நிலைமைக்கு வந்து இந்த காணி வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு நாங்கள் நிற்காத அளவுக்கு வளர்ந்தது.